மனதினுடைய இடம் புருவ மத்தியம் என்று சொல்ல காரணம். புரு என்று சொல்வது இரண்டு கண்களினுடைய இடையே புருவங்கள், அதனுடைய மத்தியத்திற்கு புருவ மத்தியம் என்று சொல்வது. அதுவே ஆகும் மனதினுடைய இடம். அந்த இடத்திற்கு இருதயம் என்று பெயர். அந்த இருதயம் நீர் தொட்டு காண்பித்த நெஞ்சுக்குழியில் இருந் இருக்கிறதென்றால் அங்கே மூடுவதற்கும் திறப்பதற்கும் ஏதாவது உண்டோ? இருதயத்தை நம்ம மூடி திறக்க முடியுமா?
அது முடியாது ஐயா.
ம் அப்போ மூடி திறக்கிறது எங்கே திறக்கிற? கண்ணை தான் மூடுற, கண்ணை திறக்கிற.
கண்ணை தான் கண்ணை தான் மூடி திறக்கிறோம்.
ஆ அப்போ அந்த இடத்துக்கு பேர் தான் இருதயம்னு சொல்கிறாரு. இருதயம்னா எதுக்கு இருதயம்னு சொல்கிறாருன்னா, எந்த சாப்டர் எடுத்தாலும் இருதயம் என்பது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இப்போ ஒரு மனுஷனுக்கு இருதயம் இருந்தால் உயிர் வாழ்வானா, இறந்துடுவானா? இல்லைனா
இல்லைன்னா இறந்து போயிடுவான்.
இருதயம் இல்லைன்னா ஆ அப்போ இருதயம்னா எதை குறிக்கணும்?
இறந்துருவான்.
நம்ம ஆர்டியை இருதயம்னு சொல்கிறோம்.
உயிர் உயிர் தான் இது.
ஆ உயிரை தான் இருதயன்றோம். புருவ மத்தியத்தை தான் இருதயம்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த இடத்துல தான் பிரகாசிச்சிட்ருக்கு. அந்த இருதயத்திலேருந்து சத்து போனால் அவன் பிணம். அந்த இருதயத்தில் சத்து இருக்கிற வரைக்கும் அது மனுஷன் உயிர். அந்த பிரகாசம் வந்து பிரகாசிக்கணும். இப்போ நமக்கு பிரகாசிக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. இருக்குது பிரகாசம், ஆனால் பிரகாசிக்க விடுறோமான்னு கேட்டால் பிரகாசிக்க விடலை.
ஆசைகளாலேயும் மனதாலையும் ப பரவ விடுறதுனாலையும் அதை மூடிட்டே இருக்கும்.
ஆமாம், அது அப்படியே ஓடிட்டுருக்கு. அதனால் இருதயம் என்று நமக்கு யாதொரு பிரகாசமோ யாதொன்றும் காண்பதற்கு சாத்தியமோ உண்டாகுமா அப்படி கேட்குறாரு. அப்போ பிரகாசிக்கிறது எங்கன்னா புருவ மத்தியத்திலிருந்தால் பிரகாசம் உண்டாகும். பிரகாசம்னா என்ன?